வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 82. தீ நட்பு. பருகுவர் போலினும் பண்பில்லார் கேண்மை பெருங்கலி குன்றல் இனிது. உரிநட்பு அறினொருவர் ஒப்பில்லார் கேண்மை பெறினும் அளிப்பினும் என். உறுவது சீர்தூக்கு நட்பும் பெறுவது கொள்வாருள் கள்வாருள் நேர். அமரகத்து ஆற்று அருவருக்கு கள்ளாமா அறமற்க தாமரின் தாண்மை தழை. செய்தேன்மைஞ் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாண்மை நன்று. பேதை பெருங்கலி நட்பு அறிவுடையார் எய்திமை கோடி உறும். ஒல்லும் கரும முடற்று பரகேண்மை சொல்லாற்றா ஊறு படாற்றார் சாரோ சேராவிட. கனவினும் இன்னாது மன்னு வினைவேறு சொல்வேறு படாத் தொடர்பு. எனைத்துக் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழி மன்றலின் பழிப்பார் தொடர்பு. நன்றி.